அவர்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். நாம் முதலில் இந்து வேதங்களில் இறை தூதர் முகமது அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரை பற்றி கூறியவற்றை ஆராய்வோம். இந்து வேதங்களை பொதுவாக இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று ஸ்ருதி, மற்றொன்று ஸ்மிருதி. ஸ்ருதி என்பது வெளிப்படுத்தப்பட்டவை, புரிந்து கொள்ளப்பட்டவை, அது சொல்லப்பட்டு கேட்கப்பட்டவை என்பதாகும். இந்த ஸ்ருதி இந்து அறிஞர்களின் கூற்றுப்படி கடவுளின் சொற்கள் என்று அறியப்பட்டவை. அவை இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளன, வேதங்கள் மற்றும் உபனிஷதங்கள். இந்த வேதம் என்ற சமஸ்கிருத சொல் வித் என்ற சொல்லிலிருந்து உருவானது. அதன் பொருள் எல்லாவற்றிற்கும் மேம்பட்ட அறிவு என்பதாகும். மேலும் இங்கு நான்கு விதமான வேதங்கள் உண்டு: ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம். ஆயினும் இந்த வேதங்கள் சரியாக எப்போது தோன்றியது என்பது யாருக்கும் தெரியாது. ஆயினும் ஆரிய சமாஜின் ஸ்தாபகர் சுவாமி தயானந்த் சரஸ்வதி கூறுகிறார், இந்த வேதங்கள் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஓரு கோடி வருடங்கள் பழமையானது என்று. ஆனால் பெரும்பாலான இந்து அறிஞர்கள் இந்த வேதங்கள் சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானது என்கிறார்கள். மேலும் உலகின் எந்த பகுதியில் முதன் முதலில் இது தோன்றியது என்பதும் யாருக்கும் தெரியாது. யாருக்கு முதலில் தரப்பட்டது என்பதும் யாருக்கும் தெரியாது. இத்தகைய எல்லா ஐயப்பாடுகள் இருந்தும் இன்னும் அது கடவுளின் சொற்கள் என்றும் அது மற்ற எல்லா இந்து வேதங்களை விட ஆதாரபூர்வமானதாகவும் கட்டுக்கோப்பானதாகவும் கருதப்படுகிறது. அடுத்து ஆதாரபூர்வமானது உபனிஷதங்கள். அது உப என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது. நெருக்கமாக என்பது பொருள். நெருக்கம் என்றால் பணிவு, ஷத் என்றால் அமருவது. அதாவது மாணவர்கள் அவர்களது ஆசிரியரின் அருகில் அமர்ந்து அறிவை பெறுவதற்குத்தான் உபனிஷத் என்று பொருளாகும். அதாவது அஞ்ஞானத்தை அகற்றும் அறிவு என்று பொருள். சுமார் இருநூற்றி பத்து உபனிஷதங்கள் உள்ளன. ஆனால் இந்திய கலாச்சாரம் நூற்றி எட்டு உபனிஷதங்களையே பிரதான உபனிஷதங்களாக தேர்ந்தெடுத்துள்ளது. சிலர் பத்து, சிலர் பனிரெண்டை தேர்வு செய்துள்ளார்கள். ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் பதினெட்டை தேர்வு செய்து பிரதான உபனிஷதங்கள் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அடுத்த வகை வேதங்கள் ஸ்மிருதிகள். அதன் பொருள் நினைவில் கொள்ளப்பட்டவை அல்லது நினைவு கூறுதல் என்பதாகும். இந்து அறிஞர்கள் ஸ்மிருதிகளை எழுதியது ரிஷிகளைப் போன்ற மனிதர்கள் என்று கூறுகிறார்கள். அவை ஸ்ருதிகளுக்கு அடுத்த நிலையில் உள்ளவை. ஸ்ருதிகள் ஸ்மிருதிகளை விட உயர்வானவை. அவைகளை தர்ம சாஸ்திரம் என்றும் அழைக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தனிப்பட்ட மனிதன் எப்படி வாழ வேண்டும், சமூகம் எப்படி வாழ வேண்டும், சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்றெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் ஸ்மிருதிகளில் முக்கியமானது புராணங்கள். புராணம் என்றால் பழமையானது என்று பொருள். அது வெவ்வேறு கடவுள்களின் கதைகளை சொல்கிறது, கிரகத்தின் படைப்பை பற்றி சொல்கிறது, இதிகாசங்களை பற்றி சொல்கிறது.
மேலும் மகரிஷி வியாசர் புராணங்களை பதினெட்டு பாகங்களாக வகுத்திருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு புராணம் பவிஷ்ய புராணம். பவிஷ்ய என்றால் எதிர்காலம் என்று பொருள். இந்த புராணம் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறது. பவிஷ்ய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பர்வம் மூன்று, காண்டம் மூன்று, அத்தியாயம் மூன்று, ஸ்லோகங்கள் ஐந்திலிருந்து எட்டு வரை. ஒரு மலேச்சர் தனது தோழர்களுடன் வருவார். பாலைவனத்திலிருந்து வருவார். அவருடைய பெயர் முகமது என்பதாகும். அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். மேலும் ராஜா போஜ் இந்த மகாதேவ அரபிக்கு பஞ்சகர்வத்தில் குளிக்கத் தருவார். அதோடு அவரை கௌரவத்துடன் வரவேற்று மிகுந்த மரியாதையுடன் நடத்துவார். ஒரு மனித குலத்தின் பெருமைக்குரியவரே, நீர் தீயவர்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் படையை உருவாக்கி உள்ளீர்கள் என்று கூறுவார். இந்த முன்னறிவிப்பு பவிஷ்ய புராணத்தில் பர்வம் மூன்று, காண்டம் மூன்று, அத்தியாயம் மூன்று, ஸ்லோகங்கள் ஐந்திலிருந்து எட்டு வரை கூறுகிறது. ஒரு மலேச்சர் வருவார். மலேச்சர் என்றால் சமஸ்கிருதத்தில் வெளிநாட்டவர் என்று பொருள். அவர் தன் தோழர்களோடு வருவார் என்பது நபித்தோழர்களை குறிக்கிறது. அவர் மருஸ்தலிலிருந்து வருவார் என்று சொல்கிறது. மருஸ்தல் என்றால் சமஸ்கிருதத்தில் மண் நிறைந்த நிலப்பரப்பு அல்லது பாலைவனம். அவரது பெயர் முகம்மது. அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். ராஜா போஜ் இந்த மகாதேவ அரபியை மரியாதையுடன் அழைப்பார். பிறகு கூறுவார், ஓ மனித இனத்தின் பெருமைக்குரியவரே. நமக்கு தெரியும் முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமூகத்தின் பெருமைக்குரியவர். அல்லாஹ் குரானில் கூறுவது போல சூரா அல் கலமில் அத்தியாயம் அறுபத்தி எட்டு வசனம் நான்கில், நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணம் உடையவராக இருக்கிறீர். மேலும் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அஹ்ஸாபில் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் இருபத்தி ஒன்றில் அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. மேலும் அவர் தீய சக்திகளை முறியடிக்க ஒரு பெரும் படையை திரட்டுவார் என்று புராணம் கூறுகிறது. முகமது நபி அவர்கள் அதை செய்தார் என்று நமக்கு தெரியும். இந்த முன்னறிவிப்புகள் முகமது நபி அவர்களை பற்றித்தானே அன்றி வேறொருவரை பற்றி அல்ல. சிலர் இந்த முன்னறிவிப்பில் இடம்பெற்றுள்ள ராஜா போஜ் என்பவர் பதினோராம் நூற்றாண்டில் இருந்தார் என்றும், இறை தூதர் முகமது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ராஜா சிலவகனின் பத்தாவது தலைமுறையில் வந்தவர் என்கிறார்கள். ஆனால் இவர்கள் உணர தவறியது என்னவென்றால், எகிப்தில் இருந்த மன்னர்களைப் போல அவர்களுக்கு பாரோன் என்ற பட்டப்பெயர் உண்டு. பல பாரோன்கள் இருந்தார்கள், ஒருவர் மட்டுமல்ல. ரோமானிய அரசர்கள் சீசர்கள் என்று அழைக்கப்பட்டதைப் போல பல சீசர்கள் இருந்தார்கள், ஒருவர் மட்டுமல்ல. இந்தியாவில் இருந்த மன்னர்களுக்கு போஜ் என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. ஆகவே ஒரு ராஜா போஜ் அல்ல, அநேக ராஜா போஜ்கள் இருந்தார்கள். ஆகவே இந்த ராஜா போஜ் பதினோராம் நூற்றாண்டில் இருந்ததாக சொல்லப்படும் அந்த ராஜா போஜ் அல்ல, பதினோராம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே அவர் இருந்திருக்கிறார். மேலும் பவிஷ்ய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது, பர்வம் மூன்று, காண்டம் மூன்று, அத்தியாயம் மூன்று, ஸ்லோகங்கள் பத்திலிருந்து இருபத்தி ஏழு வரை.
மலேச்சர்களின் நாடு கெட்டு போயிருந்தது. அவர்கள் எதிரிகளாக இருந்தார்கள். அது ஆரம்பத்தில். இப்போது அதிக சக்தி வாய்ந்த ஒரு படையை அவருக்கு அனுப்புவோம். நாம் ஒரு மனிதரை, அவர் பெயர் முகம்மது, அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், மக்களை நேர்வழிப்படுத்த அவரை அவர்களுக்கிடையே அனுப்புவேன். ஓ ராஜா போஜ், நீ அந்த பிசாசுகள் நாட்டுக்கு போக தேவையில்லை. ஏனென்றால் நான் என் தயவின் மூலம் நீ எங்கிருக்கிறாயோ அங்கேயே வைத்து உன்னை பரிசுத்தப்படுத்துவேன் என்றார். பிறகு ஒரு மனிதர் வானவர் ரூபத்தில் ராஜாவிடம் வந்து சொல்கிறார், ஆரிய தர்மம் இந்த உலகில் நடைமுறைப்படுத்தப்படும். ஈஸ்வர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட என்னை பின்பற்றுபவர் விருத்த சேதனம் செய்திருப்பார். அவர் தலையில் ஒரு குடுமி இருக்காது. அவர் தாடியோடு காணப்படுவார். அவர் ஒரு புரட்சியை உருவாக்குவார். அவர் தொழுகைக்காக அழைப்பு கொடுப்பார். அவர் அனுமதிக்கப்பட்ட எல்லாவற்றையும் உண்ணுவார். அவர் எல்லா வகை புலால் உணவையும் உண்ணுவார். ஆனால் பன்றியின் மாமிசத்தை மட்டும் உண்ணமாட்டார். அவர் மூலிகைகளாலும் செடிகளாலும் புனிதப்பட மாட்டார். அவர் போர் முறைகளாலே புனிதம் பெறுவார். அவர் முசல்மான் என்று அறியப்படுவார். இந்த முன்னறிவிப்பு மற்ற யாருக்கும் பொருந்தாது. இறுதி தூதரான முகமது நபி அவர்களுக்கே பொருந்தும். அது கூறுகிறது, என்னை பின்பற்றுகிறவர் விருத்த சேதனம் செய்திருப்பார் என்பதாக. நமக்கு தெரியும், முஸ்லிம்கள் விருத்த சேதனம் செய்திருப்பார்கள். அவரது தலையில் குடுமி இருக்காது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அவருக்கு தாடி வளர்ந்திருக்கும். அவர் ஒரு புரட்சியை உண்டாக்குவார். அவர் தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பார். அதை அதான் என்று முஸ்லிம்கள் அழைப்பார்கள். அவர் அனுமதிக்கப்பட்ட எல்லாவற்றையும் உண்ணுவார். அவர் எல்லா வகையான புலால் உணவுகளையும் உண்ணுவார். ஆனால் பன்றியின் மாமிசத்தை மட்டும் உண்ண மாட்டார். அல்லாஹ் குரானில் நான்கிற்கும் குறைவில்லாத வெவ்வேறு இடத்தில் குறிப்பிடுகிறான். சூரா அல் பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எழுபத்தி மூன்றில், சூரா அல் மைதா அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்றில், சூரா அல் அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி நாற்பத்தி ஐந்தில், மேலும் சூரா அந்நஹல் அத்தியாயம் பதினாறு வசனம் நூற்றி பதினைந்திலும்,
حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به.
நீங்கள் புசிக்க கூடாது என்று விலக்கப்பட்டவை தானே செத்ததும் ரத்தம், பன்றி இறைச்சி, எதன் மீது அல்லாவின் பெயரின்றி வேறு பெயர் உச்சரிக்கப்பட்டதோ அதுவும் ஆகும். திருக்குரானில் நான்கு வெவ்வேறு இடங்களில் பன்றியின் மாமிசம் தடை செய்யப்பட்டதாக குறிப்பிடுகிறது. அதனால் நாங்கள் முஸ்லிம்கள் பன்றியின் மாமிசத்தை உண்பதில்லை. அந்த முன்னறிவிப்பு மேலும் குறிப்பிடுகிறது, அவர்கள் மூலிகைகளாலும் செடிகளாலும் புனிதமடைவதில்லை, போர் முறைகளாலே புனிதம் பெறுவார்கள், முசல்மான் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த முன்னறிவிப்பு வரப்போகிற கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரையே குறிக்கின்றது. மேலும் பவிஷ்ய புராணத்தில் பர்வம் மூன்று காண்டம் ஒன்று அத்தியாயம் மூன்று ஸ்லோகங்கள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை கூறுகிறது, காசியில் உள்ள ஏழு புனித நகரங்களும் தீமைகளாலும் ராட்சசர்களாலும் நிறைந்துவிடும் என்கிறது. மலேச்சர்களின் நாட்டிலே மலேச்சர்களின் தர்மத்தை பின்பற்றுபவர்கள் நல்லவர்கள், நல்ல ஒழுக்க மாண்புகளை அவர்களிடத்தில் காண முடியும். மேலும் இந்த நாட்டில் எல்லா வகையான ஒழுக்கக்கேடுகளையும் நாம் காண வேண்டி வரும். ஓ ரிஷி, இறைவனின் பெயரை மேன்மைப்படுத்துக. இந்த வசனங்களும் இறைத்தூதர் நபி அவர்களை பற்றியும் அவரை பின்பற்றுபவர்கள் பற்றியும் கூறுகிறது.
முகமது நபி அவர்களை பற்றி வேதங்களிலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அது அதர்வண வேதம் புத்தகம் இருபது, வேதவரி நூற்றி இருபத்தி ஏழு, மந்திரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை. இது குந்தப் சுக்தாஸ் எனப்படும். குந்தப் என்றால் வயிற்றினுள் மறைவாக இருக்கும் ஒரு சுரப்பி. இதன் பொருள் என்னவென்றால் அந்த வசனங்கள் மறைந்திருக்கும், பிற்காலத்தில் அது பற்றி தெரிய வரும் என்பதாகும். குந்தப் என்பதற்கு இன்னொரு பொருள் துன்பத்திலிருந்து விடுவித்தல், அதாவது அமைதி என்றும் பொருள். islam என்பதற்கு மற்றொரு அர்த்தம் இது. மேலும் அது பூமியின் மத்தியில் இருப்பதையும் மறைமுகமாக குறிக்கிறது. நமக்கு தெரியும், மக்கா உலகின் மத்திய பாகத்தில் இருக்கிறது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் தொன்னூற்றி ஆறில், இறைவனை வணங்க மனிதர்களுக்காக வைக்கப்பட்ட முதல் வீடு பக்கா, மக்காவின் இன்னொரு பெயர். நேரம் குறைவாக இருப்பதால் எல்லா பதினான்கு மந்திரங்களையும் விளக்க முடியாது. ஆகவே முதல் நான்கு மந்திரங்களை சுருக்கமாக விளக்குகிறேன். அதர்வண வேதம் புத்தகம் இருபது, வேதவரி நூற்றி இருபத்தி ஏழு, மந்திரம் ஒன்று கூறுகிறது, அவர்தான் நரசன்ஷா, அவர்தான் கௌரமா, அவர் அறுபதாயிரத்தி தொண்ணூறு எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்பட்டார். மந்திரம் இரண்டு கூறுகிறது, அவர் ஒட்டகம் ஓட்டும் ரிஷி. மந்திரம் மூன்று கூறுகிறது, அவர் மகாரிஷி. மந்திரம் நான்கு கூறுகிறது, அவர்தான் வஷ்வேஷ் ரேப். முதல் மந்திரம் கூறுகிறது, அவர் நரசன்ஷா. நர் என்றால் சமஸ்கிருதத்தில் ஒரு மனிதன் அல்லது ஆண்மகன். ஷன்ஷா என்றால் பிரசன்ஷா, புகழுக்குரியவர் என்று பொருள். புகழுக்குரிய ஒரு மனிதன் என்பதாகும். இதன் சரியான அரபி மொழிபெயர்ப்பு முகமது என்பதாகும். இதுதான் கடைசியும் இறுதி இறை தூதரான முகமது நபி அவர்களின் பெயராகும். மேலும் அது அவரது பெயர் கௌரமா என்கிறது. இதன் அர்த்தங்களில் ஒன்று அமைதியின் இளவரசர் என்பதாகும். அன்புக்குரிய இறை தூதர் முகமது நபி அவர்கள் அமைதியின் இளவரசராக இருந்தார். அதன் இன்னொரு அர்த்தம் குடியேறியவர் என்பதாகும். உங்களுக்கே தெரியும், முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மக்காவிலிருந்து மதினாவிற்கு குடியேறியவர், குடியேற்றவாசி. மேலும் அவர் அறுபதாயிரத்தி தொண்ணூறு எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அறிவோம், மக்காவின் மக்கள் தொகையில் இறை தூதர் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருக்கு எதிராக திரண்டவர்கள் சுமார் அறுபதாயிரம் பேர். மந்திரம் இரண்டு கூறுகிறது, அவர் ஒரு ஒட்டகம் ஓட்டக்கூடிய ரிஷியாக இருப்பார். ஒரு இந்திய ரிஷியோ அல்லது பிராமணரோ எப்போதும் ஒட்டகம் ஓட்டியிருக்க மாட்டார். ஏனெனில் ஒட்டகம் ஓட்டுவது பிராமணர்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மனு தர்மத்தில் அத்தியாயம் பதினொன்று வசனம் இருநூற்றி இரண்டில் ஒரு பிராமணன் ஒட்டகத்திலோ அல்லது கழுதையிலோ ஏறி பயணிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது இறை தூதராகவே இருக்க முடியும். அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர். மூன்றாவது மந்திரம் சொல்கிறது, அவர் மாமா ரிஷி, அதாவது மகரிஷி. மாமா என்றால் முகமது என்று சிலர் சொல்கிறார்கள், சிலர் மகரிஷி என்று சொல்கிறார்கள். மந்திரம் நான்கு சொல்கிறது, அவர் ரேப். ரேப் என்றால் புகழுக்குரியவர் என்பது பொருளாகும். இது முகமது நபி அவர்களின் மற்றொரு பெயரை குறிப்பதாகும். புகழுக்குரியவர் என்பது அரபியில் அகமது எனப்படும். இது இறை தூதர் முகமது நபி அவர்களின் மற்றொரு பெயராகும்.
முகமது நபி அவர்களை பற்றி அதர்வண வேதத்திலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. புத்தகம் இருபது, வேதவரி இருபத்தி ஒன்று, மந்திரம் ஆறில் அது அஹ்ஸாப் போரை பற்றி, கூட்டுப்படைகளின் போரை பற்றி கூறுகிறது. அதில் அவர் பத்தாயிரம் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்படுவார் என்பதை பற்றியும் அந்த போரில் சண்டையிடாமலே வெற்றி பெற்றது பற்றியும் குறிப்பிடுகிறது. அவர் ஒரு கரு ஆவார். கரு என்றால் சமஸ்கிருதத்தில் புகழுக்கு உரியவர் என்று பொருள். அரபியில் அகமது என்று அழைப்பார்கள். முகமது நபி அவர்களின் மற்றும் ஒரு பெயர் அது. சண்டையிடாமலேயே போரில் வெல்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அஹ்ஸாப் போரை பற்றி சொல்கிறது. சண்டையிடாமலேயே அதில் வென்றார்கள். அந்த காலகட்டத்தில் அங்கிருந்த எதிரிகளின் எண்ணிக்கை சுமார் பத்தாயிரம் என்பது நமக்கு தெரியும். மேலும் அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தகம் இருபது, வேதவரி இருபத்தி ஒன்று, மந்திரம் ஏழு சொல்கிறது. அதாவது எல்லாம் வல்ல இறைவன் இருபது மன்னர்களை கவிழ்த்துவிட்டு மேலும் அபந்துவை அவர் அறுபதாயிரத்தி தொண்ணூறு எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவார் என்கிறது. சமஸ்கிருதத்தில் அபந்து என்றால் அனாதை என்று பொருள். அபந்துவிற்கு இன்னொரு அர்த்தம் புகழுக்குரியவர். அதன் அரபி மொழிபெயர்ப்பு முகமது என்பதாகும். முகமது என்ற சொல்லை தமிழில் மொழிபெயர்த்தால் புகழுக்கு உரியவர் என்பதாகும். அபந்து என்ற சமஸ்கிருத சொல்லை அரபியில் மொழிபெயர்த்தால் முகமது நபி அவர்களாகும். அது எல்லாம் வல்ல இறைவன் இருபது மன்னர்களை கவிழ்ப்பது பற்றி சொல்கிறது. முகமது நபி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மக்காவில் கிட்டத்தட்ட இருபது தலைவர்கள் இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். முகமது நபி அவர்கள் அனைவரையும் வென்றார். அந்த காலகட்டத்தில் முகமது நபி அவர்களுக்கு எதிராக சுமார் அறுபதாயிரம் பேர் இருந்தார்கள். இதே முன்னறிவிப்பு ரிக் வேதத்திலும் வருகிறது. ரிக்வேதம் புத்தகம் ஒன்று, வேதவரி ஐம்பத்தி மூன்று, மந்திரம் ஒன்பதில் இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள சமஸ்கிருத வார்த்தை சுஷ்ரமா. சுஷ்ரமா என்ற சொல்லுக்கும் புகழுக்குரியவர் என்பதுதான் பொருள். இது முகமது நபி அவர்களையே குறிக்கிறது. முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை பற்றி அக்னியிலும் முன்னறிவிப்பு உள்ளது. மந்திரம் அறுபத்தி நான்கில் அது கூறுகிறது, இந்த ரிஷி அவரது தாயின் பாலை அருந்துவதில்லை என்கிறது. அவரது அன்னையிடம் தாய்ப்பால் அருந்தவில்லை. நாமெல்லாம் அறிவோம், இறை தூதர் முகமது நபி அவர்கள் அவர் தனது சொந்த அன்னையிடம் தாய்ப்பால் அருந்தவில்லை. வளர்ப்பு அன்னையான ஹலீமா, அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் முகமது நபி அவர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டினார். இறை தூதர் முகமது நபி அவர்கள் அகமது என்ற பெயரால் பல இடங்களில் சிறப்புப்படுத்தப்பட்டுள்ளார். பல இடங்களில். உத்தர்சிக் மந்திரம் ஆயிரத்தி ஐநூறில், இந்திராவில் அத்தியாயம் இரண்டு மந்திரம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு, மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினெட்டு, பிறகு ரிக்வேதம் புத்தகம் எட்டு வேதவரி ஆறு மந்திரம் பத்து, அதர்வண வேதத்தில் புத்தகம் எட்டு வேதவரி ஐந்து மந்திரம் பதினாறு. மேலும் அதர்வண வேதம் புத்தகம் இருபது வேதவரி நூற்றி இருபத்தி ஆறு மந்திரம் பதினான்கில் இறை தூதர் முகமது நபி அவர்கள் அகமது என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்டதோடு பல இடங்களில் நரசன்சா என்றும் சிறப்பித்து முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளார். நான் முன்பு கூறியது போல் நரசன்சா என்பது நர் என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதன் பொருள் ஒரு மனிதன் அல்லது ஆண்மகன். மேலும் ஷன்சா என்பது பிரசன்சா என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதன் பொருள் புகழ், அதாவது புகழுக்குரிய ஒரு மனிதன். இறை தூதர் முகமது நபி அவர்கள் தனது பெயரான முகமது என்றும் மற்றும் நரசன்சா என்றும் இந்து வேதங்களில் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளார். ரிக்வேதம் புத்தகம் ஒன்று வேதவரி பதிமூன்று மந்திரம் மூன்றில், ரிக்வேதம் புத்தகம் ஒன்று வேதவரி பதினெட்டு மந்திரம் ஒன்பதில், ரிக்வேதம் புத்தகம் ஒன்று வேதவரி நூற்றி ஆறு மந்திரம் நான்கில், ரிக்வேதம் புத்தகம் ஒன்று வேதவரி நூற்றி நாற்பத்தி இரண்டு மந்திரம் மூன்றில், ரிக்வேதம் புத்தகம் இரண்டு வேதவரி மூன்று மந்திரம் இரண்டு, ரிக்வேதம் புத்தகம் ஐந்து வேதவரி ஐந்து மந்திரம் இரண்டு, ரிக்வேதம் புத்தகம் ஏழு வேதவரி இரண்டு மந்திரம் இரண்டு, ரிக்வேதம் புத்தகம் பத்து வேதவரி அறுபத்தி நான்கு மந்திரம் மூன்று, மேலும் ரிக்வேதம் புத்தகம் பத்து வேதவரி நூற்றி எண்பத்தி இரண்டு மந்திரம் இரண்டு, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபது வசனம் முப்பத்தி ஏழு, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபது வசனம் ஐம்பத்தி ஏழு, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஒன்று, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஐந்து, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் இரண்டு, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் பத்தொன்பது, யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் நாற்பத்தி இரண்டு. இது போன்ற மேற்கோள்களை காட்டிக்கொண்டே போகலாம். இங்கெல்லாம் இந்து புனித நூல்களில் முகமது நபி அவர்களை பற்றி பெயராலேயே முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. நேரம் போதாது, இல்லை என்றால் முகமது நபி அவர்களை பற்றி இந்து மத வேதங்களில் கூறப்பட்டதை கூறிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நேரம் வரையறுக்கப்பட்டுள்ளதால் இப்போது நான் இந்து புனித நூலில் முகமது நபி அவர்களை பற்றிய மேலும் ஒரே ஒரு முன்னறிவிப்பினை மட்டும் கூறுகிறேன். கல்கி அவதாரம் பகவத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. காண்டம் பனிரெண்டு அத்தியாயம் இரண்டு ஸ்லோகங்கள் பதினெட்டிலிருந்து இருபது வரை. அது சொல்கிறது, உயரிய ஆத்மாவான பிராமணரும் சம்பாலா என்று கூறப்படும் கிராமத்தின் தலைவருமான விஷ்ணு யாஷ் என்பவரின் இல்லத்தில்தான் கல்கி பிறப்பார். அவரிடத்தில் நற்பண்புகளை காண முடியும். மேலும் அவருக்கு எட்டு தெய்வீக பண்புகள் கொடுக்கப்படும். அவர் வெள்ளை குதிரையில் சவாரி செய்வார். அவர் வலது கையில் ஒரு வாளை ஏந்தியிருப்பார். மேலும் பகவத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது, காண்டம் ஒன்று அத்தியாயம் மூன்று மந்திரம் இருபத்தி ஐந்து, கலியுகத்தில் மன்னர்களெல்லாம் திருடர்களாக ஆவார்கள். கலியுகத்தில் மன்னர்கள் எல்லாம் திருடர்களைப் போல இருக்கும் காலத்தில் விஷ்ணு யாஷின் இல்லத்தில் கல்கி பிறப்பார். மேலும் அவரை பற்றிய முன்னறிவிப்பு கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் நான்கில் கூறப்பட்டுள்ளது, ஒரு உயர்குடி பிராமணரான விஷ்ணு யாஷின் வீட்டில், அவர்தான் சம்பாலா கிராமத்தின் தலைவர், கல்கி பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு வசனம் ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நான்கு தோழர்களின் உதவியை கொண்டு தீயவர்களோடு போராடுவார். மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் ஏழில் தேவ தூதர்களான வானவர்கள் அவருக்கு யுத்தத்தில் உதவுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் பதினொன்றில் அவர் விஷ்ணு யாஷின் இல்லத்தில் சுமதியின் வயிற்றில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் பதினைந்து அவர் மாதவ மாதம் பனிரெண்டாம் நாள் பிறப்பார் என்கிறது. சுருக்கமாக சொன்னால் இந்த ஹிந்து வேத நூல்களில் கல்கி அவதாரங்களை பற்றி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முன்னறிவிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் குறிப்பு, அவரது தந்தையின் பெயர் விஷ்ணு யாஷ். விஷ்ணு என்றால் கடவுள், யாஷ் என்றால் சேவகர். அதன் அர்த்தம் கடவுளின் சேவகர். இதை அரபியில் மொழிபெயர்த்தால் அப்துல்லாவாகும். இதுதான் இறைத்தூதர் முகமது நபி அவர்களின் தந்தையின் பெயராகும். இரண்டாவது, தாயின் பெயர் சுமதி என்பதாகும். சுமதி என்றால் சமஸ்கிருதத்தில் சாந்தமானவர், அமைதியானவர் என்பதாகும். அரபியில் மொழிபெயர்த்தால் ஆமினா என்பதாகும். முகமது நபி அவர்களின் தாயாரின் பெயர் ஆமினாவாகும். மூன்றாவது, அவர் சம்பாலா என்ற கிராமத்தில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பாலா என்றால் அமைதி தழுவும் இடம் என்று பொருள். மக்காவை தாருல் அமன் என்று அழைப்பார்கள் என்று தெரியும். அதன் பொருள் அமைதியின் இருப்பிடம். இறை தூதர் முகமது நபி அவர்கள் மக்காவில் பிறந்தார். மேலும் அவர் சம்பாலா கிராம தலைவரின் வீட்டில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும் முகமது நபி அவர்கள் மக்காவின் தலைவரின் வீட்டில் பிறந்தார் என்று. மேலும் அவர் மாதவ மாதம் பனிரெண்டாம் நாள் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறை தூதர் முகமது நபி அவர்கள் ரப்பி அவ்வலின் பனிரெண்டாம் நாள் பிறந்தார் என்பது நமக்கு தெரியும். மேலும் அது கூறுகிறது, அவர்தான் கடைசி ரிஷி, கடைசி இறை தூதர், அந்திம ரிஷி. நமக்கு தெரியும், திருக்குரானில் கூறப்பட்டிருக்கிறது, சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் நாற்பதில்,
Ma kana Muhammadun aba ahadim min rijalikum walakin Rasulullah wa khatamun nabiyyin wa kana Allahu bikulli shay'in alima.
முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் ஆடவர் எவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, ஆனால் அவரோ அல்லாவின் தூதராகவும் நபிமார்களுக்கெல்லாம் இறுதியாகவும் இருக்கிறார். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் பற்றியும் நன்கறிந்தவன் என்று குரான் கூறுகிறது. முகமது நபி அவர்கள் கடைசி முத்திரை தூதராக இருப்பார். மேலும் கூறப்பட்டுள்ளது, இந்த ரிஷி, இந்த கல்கி அவதாரம் தனது முதல் ஞான உபதேசத்தை பெறுவது, முதல் ஞான உபதேசம் ஒரு இரவில் ஒரு குகையில் பெறுவார். அதன் பிறகு அவர் வடக்கு நோக்கி போய் திரும்புவார். நமக்கு தெரியும், முகமது நபி அவர்களுக்கு வந்த முதல் வஹி இரவில் தான் வந்தது. ஜப்லே நூர் மலையின் ஹீரா குகையிலே வந்தது. குரான் கூறுகிறது, சூரா துகான் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு வசனம் இரண்டு மற்றும் மூன்றில். மேலும் சூரா அல் கத்ர் அத்தியாயம் தொன்னூற்றி ஏழு வசனம் ஒன்று கூறுகிறது,
Inna anzalnahu fi Laylatul Qadr.
நாம் அதை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம். நாம் அறிவோம், முகமது நபி அவர்கள் மதினாவிற்கு நாடு கடந்து சென்றார்கள். அது மக்காவிற்கு வடக்கு நோக்கி இருக்கிறது. அதன் பிறகு மீண்டும் மக்கா திரும்பினார்கள். மேலும் கல்கி எட்டு தெய்வீக பண்புகளை கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருக்கு அசாதாரண குணாதிசயங்கள் கொடுக்கப்படுமாம். இந்து மத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள எட்டு பண்புகள்: அறிவுடைமை, தன்னடக்கம், வெளிப்படுத்தப்பட்ட அறிவு, கௌரவமிக்க பரம்பரை, வீரம், அளவான பேச்சு, பெருந்தன்மை மற்றும் தர்மகுணம். இந்த எட்டு பண்புகளும் கடைசியும் முத்திரையுமான இறை தூதர் முகமது நபி அவர்களிடத்தில் காணப்பட்டது. அது மேலும் கூறுகிறது, அவரே மனித இனத்தின் கடைசி இறை தூதராக இருப்பார் என்று அல்லாஹ் கூறுகிறான் சூரா சபாவில் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் இருபத்தி எட்டில்,
வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ் பஷீரோ வ நஸீரோ.
இன்னும் நாம் உம்மை மனித குலம் முழுமைக்கும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அன்றி அனுப்பவில்லை. மனிதர்களின் பெரும்பாலானோர் இதை அறிய மாட்டார்கள். அவருக்கு ஒரு வெள்ளை குதிரை அளிக்கப்பட்டிருக்கும் என்று மேலும் சொல்கிறது. முகமது நபி அவர்களுக்கு புராக் என்ற வெள்ளை குதிரை அளிக்கப்பட்டது நமக்கு தெரியும். அதன் மூலம் அவர் மிஹ்ராஜ் சென்றார். மேலும் வலது கையில் வாளோடு அவர் குதிரை சவாரி செய்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. முகமது நபி அவர்கள் போரில் கலந்து கொண்டார் என்று நமக்கு தெரியும். பெரும்பாலானவை தற்காப்பு யுத்தங்கள். நேரடியாக பங்கு பெற்றார். வலது கையில் வாள் ஏந்தி இருந்தார். அந்த முன்னறிவிப்பு மேலும் அவர் அறியாத மக்களை நேர்வழியின் பால் கொண்டு வருவார் என்றும் சொல்கிறது. நமக்கு தெரியும், முகமது நபி அவர்கள் அரபியர்களை நேர்வழிப்படுத்தினார். அந்த காலகட்டத்தை ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்வார்கள், அறியாமை காலம் என்று குறிப்பிடுவார்கள். முகமது நபி அவர்கள் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாவின் உதவியாலும் குரானின் உதவியாலும் அரபியர்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். மேலும் நாலு நண்பர்கள் அவருக்கு உதவுவார்கள் என்று சொல்கிறது. அது குறிப்பிடுவது நான்கு சஹாபாக்களான குலஃபாயே ராஷிதீன், ஹஸ்ரத் அபுபக்கர், ஹஸ்ரத் உமர், ஹஸ்ரத் உஸ்மான், ஹஸ்ரத் அலி அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அதோடு அவர் தேவ்தாஸ் வானவர்களால் போர்க்களத்தில் உதவி செய்யப்படுவார் என்கிறது. நாம் அறிவோம், திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி இருபத்தி மூன்றிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து வரை, மேலும் சூரா அல் அன்ஃபால் அத்தியாயம் எட்டு வசனங்கள் எட்டிலிருந்து ஒன்பது வரையிலும் வானவர்கள் முகமது நபி அவர்களுக்கு பதர் போர்க்களத்திலே உதவியதால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் கல்கி அவதாரத்தை பற்றி இந்து வேத நூல்களிலே காணப்படுபவற்றின் சுருக்கமாகும். மேலும் இது பற்றிய விவரமான விளக்கங்கள் தேவையாயின் இந்து புனித நூல்களில் முகமது நபி அவர்கள் என்ற இந்த தலைப்பில் பேசிய எனது வீடியோ கேசட்டை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பாரசீக புனித நூல்களில் முகமது நபி அவர்களின் வருகை பற்றிய முன்னறிவிப்பை